ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கனையும் கேப்சிகமும் வச்சு ஒரு சூப்பரான க்ரீமியான சிக்கன் தாங்க பண்ண போகிறோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அது கூடயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இது கூட ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். சிக்கன் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா நம்ம பரட்டி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா கேப்சிகமாக உள்ளே சேர்த்துடலாம். கேப்சிகம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சோன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்லா க்ரீமியாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.